பள்ளுருடைய சிலை எழுப்பி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழாவை நம்ம கொண்டாடுறோம் அதில் நம்முடைய பள்ளி மாணவர்கள் துறையினுடைய அமைச்சர் இந்த முறையில் இனி இந்த ஒரு ஆண்டு மட்டும் எந்தெந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டாலும் முதல்ல ஒரு திருக்குறளும் நம்முடைய முத்தமிணியின் கலைஞருடைய விளக்கு வரையும் சொல்லி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி திருக்குறள் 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 இன்ற பொழுதில் பெருதோக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ங்கிற போட்டாங்க மகன் தந்தை காட்டும் முதல் இவன் தந்தை என்னோட்டான் கொள் என்று சொல் அப்படின்னு சொல்றத நிரூபிக்கிற போட்டம் இங்க காலத்தினால் செய்த நன்றி செய்தேனும் ஞானத்தில் மான பெரிது மையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் வலிமை கெடும் என்றவர்

ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன்தரும் நீர் நிறைந்த ஊரணியை போன்றதாகும் என்கின்ற அந்த விளக்குவரையோடு திருக்குறள் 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 எல்லா உயிர்க்கும் நிலப்போமா செய்தொழில் செய்தொழில் வேற்றுமையா வேற்றுமையா நடந்து முடிந்த ஒன்றிய அரசாங்கத்தின் நிதியிலேயே அறிக்கையில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் படித்த அந்த திருக்குறள் என்பது வானோக்கி வாழும் உலகெல்லாம் வாழும் கொடி என்கின்ற வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்ன விளக்க உரை என்பது உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது என்கின்ற அந்த விளக்க உரை நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்திலே இதை படித்தார் என்று சொன்னார் ஏதோ தமிழர்களையும் வள்ளுவனையும் போற்றுவதற்காக அல்ல மோடியை மட்டுமே போற்றுவதற்காக பாராட்டு

எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் சிறப்பு கண் எல்லாவற்றிலும் அவர் கற்றவராக இருப்பின் கண் உடையராகவே கருதப்படுவார் எந்தெந்த வழிகளில் ஆராய்ந்தாலும் வாழ்க்கையில் ஒழுக்கமே சிறந்த துணை என்பதால் எத்தகைய துன்பத்தை ஏற்றாவது அதை காக்க வேண்டும்

வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமை துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது என்று நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் ஒன்றிய அரசு இப்படிதான் ஒரு காலத்துல இருக்கும் அப்படிங்கறத கணிச்சு இது போன்ற ஒரு விளக்க அவர் எழுதியிருக்கிறார் உலகின் புறத்தன்று காமல்வர் கற்றறிந்தார் உணர்வுரையார் மண் சொல்லல் வளர்வதன் பார்த்தியுள் நீர் சொறிந்ததற்று செவிகை பை சொற்கும் பண்புடை வேந்தன் கவிதை கீழ் தங்கு முழுவேன் கேடில் வெளி கல்வி ஒருவருக்கு மாடலம் மற்றையவை எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் கல்விக்கு நிகரான செல்வம் வேறு எதுவும் இல்லை எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லால் உடையது அரண் என்கின்ற வல்லு உடைய வாக்கு இருக்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு நிகழ்வுகளை கலந்து கொண்டாலும் முதலில் ஒரு திருக்குறளையும் ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து இன்றைக்கு ஏறத்தால இந்த ஆண்டுக்கான கடைசி நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது செஞ்சாஜி கோட்டையில் ஆரம்பித்து புதுக்கோட்டையில் முடிச்சிருக்கேன் மீண்டும் புதுக்கோட்டையில் ஆரம்பித்து செஞ்சாஜி கோட்டைக்கு செல்கின்ற ஒரு நல்ல நிகழ்வை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அனைவரும் சேர்ந்து செய்திட வேண்டும்